2019 ரிலீஸ் ஆன 0.0 மெகாஹெட்ஸ் அப்படின்ற ஒரு ஹாரர் மூவி தான் பார்க்க போறோம். பேர் மட்டும் இல்லைங்க, படத்தோட கான்செப்ட் ரொம்ப வித்தியாசமா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். காட்டுக்கு நடுவுல இருக்கிற ஒரு பழமையான வீட்டுக்குள்ள அமானுஷமான விஷயங்கள் ஒண்ணு இருக்குன்றத ஊர் மக்கள் பயந்து அந்த இடத்த விட்டு ஒதுங்கி போறாங்க. இது தெரிஞ்சிட்ட ஒரு கிளப்ல இருக்கிற ஆட்கள் அங்க பேய் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு நைட்டு தாங்க அங்க போறாங்க. கொஞ்சம் ஃபன்னா இருக்கட்டும் சொல்லி இவங்க பண்ணக்கூடிய முட்டாள்தனமான விஷயத்தினால அங்க பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்குது. அதுகிட்ட இருந்து இவங்க உயிரோட தப்பிச்சாங்கன்னு சொல்லி படத்தை ரொம்ப சுவாரஸ்யமாவும் படத்தோட எண்டில வித்தியாசமான ட்விஸ்டோட முடிச்சிருப்பாங்க. ஸோ டக்குன்னு கதைக்குள்ள போலாம் வாங்க. நீங்க பாத்துருக்குது Voice Movie Shorts. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. படத்தோட ஸ்டார்டிங்ல காட்ட காமிக்கிறாங்க. அங்க இருந்து மரங்கள்ல மந்திர வார்த்தையால எழுதப்பட்ட பேப்பர் எல்லாமே மரத்துல ஒட்டப்பட்டு இருக்கு. அதுல ஒரு துண்டு பறந்து ஒரு இடத்துக்கு போகுது. அந்த காட்டுக்குள்ள ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள நிறைய அமானுஷமான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி ஊர் மக்கள் சாமியாராங்க இறக்கியிருப்பாங்க. அவங்க நிறைய மந்திரங்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும் போது இப்போ அந்த வீட்டுக்குள்ள இருந்த டோர் தானா ஓபன் ஆகுது. இதை பார்த்து அந்த சாமியார் பாட்டியும் என்னடா என்கிட்ட விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அவங்க உள்ள போன பிறகு கதவு டக்குன்னு லாக் ஆயிடுது. அந்த பாட்டிக்கு என்ன ஆக போகுதுன்னு வெளியே மக்கள் பயந்துகிட்டு இருக்கும் போது அந்த பாட்டியும் உள்ள போறாங்க. நீங்க தான் இருக்கேன்னு தெரியுது, வெளியே வா அப்படின்னு சொல்லி பேசிட்டே உள்ள போறாங்க. இப்ப சத்தம் கேக்குதுன்னு திரும்பி பாக்குறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அலற குரல் கேக்குது. ஊர் மக்கள் எல்லாம் என்னாச்சுன்னு கதவை திறந்து பார்த்தா கண்ணு ரெட்டா மேல அந்த இடத்துல கை காலு திருப்பப்பட்ட முறையில அந்த பாட்டி இறந்து போயிருப்பாங்க. இங்க அந்த படத்தோட பேரை போட்டு ஸ்டார்ட் பண்றாங்க. இப்போ சிட்டில இருக்கிற ஒரு காஃபி ஷாப்பா காமிக்கிறாங்க. இங்கதான் நம்ம படத்தோட கதாநாயகி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சைலண்டா வேலை பார்த்துட்டே இருக்கும்போது கூட இருக்கிறவரும் உன்னோட பாய் ஃப்ரெண்ட் இங்க வந்திருக்கான் போல, நீ கவனிக்கலையா அப்படின்னும் போது ஹீரோனை பாக்குறாங்க. ஹீரோனோட பாய் ஃப்ரெண்ட் அங்கதான் அவங்களுக்கே தெரியாம அவங்கள பார்த்துட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோனை பார்த்தோன்னே அவரு பயந்துவாரு. அவங்களும் வா வெளியே போனான்னு சொல்லிட்டு பேசிட்டே நடந்து போவாங்க. ஹீரோவும் நீ இந்த காஃபி ஷாப்ல வேலை பாக்குற, எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லும் போது, டேய் நடிக்காதடா, நான் இங்கதான் வேலை பாக்குறேன்னு உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேனே போது சொன்னியா, ஆனா எனக்கு ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே போறாங்க. சரி நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு ஹீரோனி கேட்கும் போது, நான் இப்போ நாவல் எழுதலாம்னு ஐடியால இருக்கேன்னும் போது, நீ ரைட்டராடா அப்படின்னு கேட்கும் போது, சாச்சா அப்படிலாம் இல்ல, கொஞ்சம் ஜாலியா ஃபன்னா இருக்கட்டும் சொல்லி இப்ப நான் ஒரு பேய் கதை எழுதிட்டு இருக்கேன், ஆனா அதை எப்படி முடிக்கிறதுன்றது எனக்கு ஐடியாவே இல்லைன்னும் போது, ஓ அதனாலதான் இந்த கிளப்ல சேர்ந்தியா அப்படின்றத சொல்றாங்க. ஒரு டீம் எல்லாமே சேர்ந்து ஒரு கிளப்ல இருப்பாங்க. அவங்க பேய்களை பத்தின ஆர்வம் உடையவங்க. சோ அதை பத்தி அதிகமா பேசிட்டு இன்ஃபர்மேஷன் எல்லாம் பாஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த கிளப்ல தான் ஹீரோனியும் இருப்பாங்க. சரிவா நேரம் ஆயிடுச்சு அந்த கிளப்புக்கு போலாம்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருக்காங்க. அந்த கிளப்ல இருந்த ஒரு ஆளும் எனக்கு ஒரு விஷயம் கிடைச்சது, நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன்னு சொல்லி ஒரு வீடியோவை பிளே பண்ணி காமிப்பாங்க. அது என்னன்னா, 4 வருஷத்துக்கு முன்னாடி காட்டுக்கு நடுவுல இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள நிறைய அமானுஷமான முறையில ஆட்கள் இறந்து போறாங்க. அந்த இறப்புக்கு காரணம் என்னன்றது கண்டுபிடிக்கும் போதுதான் அந்த வீட்டுக்குள்ள ஒரு லேடி இருந்தாங்க. அவங்க கொடூரமான முறையில இறந்து கிடந்தாங்க. அதாவது அவங்க உடல் மோசமான அடி காயத்துல இருந்தது, அவங்க தலை மேல தொங்க விடப்பட்டிருந்தது. அப்படி இறந்து போன அந்த பொண்ணோட ஆவிதான் அந்த கிராமத்துல இருக்கிற ஆட்கள் எல்லாரையும் கொலை பண்ணுது அப்படின்னு அதை சொல்லிக்கிட்டே இருக்கும் போது இதை கேட்ட ஹீரோ பயந்து போயிடுறாரு. ஹீரோனிக்கு பயம்லாம் இல்ல, அதை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல பேய் ஓட்ட போன பாட்டியை இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு படத்துல ஸ்டார்டிங் காமிச்சு அந்த பாட்டியோட பாடியை காமிக்கிறாங்க. இதை பார்த்தாங்க இருந்தாலும் இதெல்லாம் ஒரிஜினல் மாதிரியா இருக்கு, இவங்க சும்மா எடிட் பண்ணி போட்டிருப்பானுங்க அப்படின்னும் போது இதை சொல்றியா, இங்க பாரு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு ஒரு மியூசிக் ஸ்டூடெண்ட் போகும்போது நைட்ல அவனுக்கு அமானுஷமான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, அதை பார்த்து அவன் வரைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி அந்த போட்டோ காமிக்கிறாங்க. அதுல தலை இருக்கு, முடி நீளமா இருக்கு, அந்த முடியில தான் கை இருக்கிற மாதிரி தூரம் இருக்கு. இதை பார்த்தா ஹீரோ பயந்துருவாரு. அங்க இருக்கிறவங்களும் ஹீரோ வச்சு கலாச்சிக்கிட்டே இருக்கும்போது ஹீரோனி மட்டும் பயப்படாம அதெல்லாம் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. சரி இப்ப எதுக்கு இதை காமிக்கிறீங்க அப்படின்னு ஹீரோனி கேட்கும் போது நம்ம அந்த இடத்துக்கு போறோம், நம்மளோட 0.0 மெகாஹெர்ட்ஸ அங்க போய் டெஸ்ட் பண்ணலாம் போது ஹீரோவுக்கு ஒன்னும் புரியல. அப்படின்னா என்னது, டே இவ்வளவு நாளா எங்க டீம்ல இருக்க இதுன்னா என்னன்னு தெரியலையா, ஒருத்தங்க இறந்து போனாங்கன்னா அவங்க இறந்து போன பிறகு அவங்களோட ஆவி கிட்ட நம்மளால கனெக்ட் பண்ண முடியும், எப்படின்னா இந்த சிஸ்டத்து மூலியமா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் போது சரி இப்ப என்ன நம்ம அங்க போக போறோம்னு ஹீரோ கேக்குறாரு. இவ்வளவு நேரம் என்ன நான் கதையா சொல்றேன்னா நம்ம அங்க போக தான் போறோம், நம்ம எல்லாம் ரெடியா இருக்கணும், அந்த இடத்துல பேர் இருக்கா நம்ம கண்டுபிடிக்கணும் போது ஹீரோ கொஞ்சம் பயமா இருக்கு. நான் உனக்கு இது பிடிச்ச விஷயம் தானே பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போறதுக்கான லொகேஷன் எல்லாத்தையும் வாங்கி வச்சிருவாங்க. இப்ப ஹீரோனே உங்க வீட்டுக்கு போறாங்க. ரொம்ப அப்செட்டா இருக்காங்க. சரி நம்ம போலாம்னு சொல்லி பேக் பண்ணிட்டு அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகும்போது அவங்க அம்மா பாக்குறாங்க. வெளியே போறியா, சரி போ, ஆனா முட்டாள்தனமான விஷயத்த எதுவுமே பண்ணாத, ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றாங்க. ஹீரோனே உங்க அம்மாட்ட ஒண்ணுமே பேசாம திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. இப்ப எல்லாம் கார்ல டிரைவ் பண்ணிட்டே போகும்போது அங்க அந்த டீமோட ஹெட் ஒருத்தன் இருப்பான். அவனும் அங்க இருக்கிற பொண்ணு ரொமான்ஸ் பண்ணிட்டே இருக்கும்போது இதை பார்த்த டிரைவருக்கு கோவம் வந்துரும். அவன் கடுப்பாய் பார்த்துட்டே இருக்கும்போது ஹீரோனையும் முறைச்சிட்டு என்ன மனசுல இளஞ்சோடி நினைப்பா, ரொமான்ஸ் பண்ண வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே புலம்பிட்டு அப்படியே சைலண்டா வராங்க. இப்போ அந்த கிராமத்துக்கும் வராங்க. சரி தேவையான பொருட்கள் வாங்கலாம்னு சொல்லிட்டு அங்க அந்த கடைக்குள்ள போறாங்க. அப்படி எல்லாருமே போகும்போது அங்க ஒரு பொண்ணோட கால்ல ரத்தம் ஊத்த ஊத்த அவ உள்ள போற விஷயத்த ஹீரோனி மட்டும் நோட் பண்ணுவான். டக்குன்னு அந்த பொண்ணு மறைஞ்சு போயிரும். அதனால ஹீரோனி கவனிக்க மாட்டாங்க. இப்ப கடைக்குள்ள எல்லா திங்ஸும் வாங்கும் போது கடை ஓனரும் என்ன பண்ணீங்க சிட்டில இருந்து வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கும் போது ஆமாங்க, எப்படிங்க கண்டுபிடிச்சீங்கன்னும் போது உங்க பார்த்தாலே தெரியலையாப்பா, சரி என்ன வாங்க போறீங்க, ஆமா எதுக்கு இங்க வந்திருக்கீங்கன்னு கேட்கும் போது இங்க ஒரு பழைய வீடு இருக்குல்ல அங்க நாங்க போக போறோம் போது தம்பி அது ரிஸ்க், அங்க போனா சாவு நிச்சயம், போகவே போகாதீங்க அப்படின்னு இவர் அட்வைஸ் பண்ணும் போது நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்க அந்த வீட்டுக்குள்ள போக மாட்டோம், சும்மா வேடிக்கை பார்த்துட்டு அங்க வந்து போயிடுவோம் போது எதுவா இருந்தாலும் அங்க போகாதீங்க, அது தப்பு, ரிஸ்கான விஷயம் அப்படின்னு சொல்லும் போது திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இவங்க வேகமா வந்துடுறாங்க. அப்படி இவங்க வரும்போது அந்த ஆள் இவங்களே முறைச்சு பார்த்துட்டே இருக்கும்போது அந்த டீமோட பாஸும் டே அவன் கிடக்குறான்டா வாங்க நம்ம ஓட்டிட்டு போலாம்னு சொல்லிட்டு கார் டிரைவ் பண்ணிட்டு போயிருவாங்க. இப்ப ஹீரோனி பின்னாடி திரும்பி பார்த்தா அவருக்கு பக்கத்துல அந்த பொண்ணோட உருவம் ஹீரோனிக்கு தெரியுது. அதாவது பேய்கள் எல்லாமே ஹீரோனி கண்ணுக்கு தெரியுது. இப்ப கார் டிரைவ் பண்ணிட்டு போறாங்க. இதுக்கடுத்து 5 நிமிஷம் நம்ம நடந்து போனா அந்த வீட்டுக்கிட்ட போயிடலாம்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடந்து போறாங்க. இப்போ அந்த வீட்டையும் பாக்குறாங்க. டேய் அந்த போட்டோல பார்த்த மாதிரி அப்படியே இருக்கு பாரு பழமையா, சரி வாங்க உள்ள போய் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒவ்வொருத்தங்களா பிரிஞ்சு எல்லா இடத்தையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி எல்லாமே தேட ஆரம்பிக்கும் போது ஹீரோயின் மட்டும் அந்த வீட்டை தாண்டி கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போது மரத்துல இருக்கக்கூடிய அந்த மந்திர வார்த்தைகளை அவ பாக்குறா.
அந்த இடத்துக்கிட்ட நின்ன பிறகு அவளுக்கு பேய் பிடிக்கிற மாதிரி அவ ஆக்ட் பண்றா. இப்போ அவளை யாரோ டச் பண்றாங்க. இங்க அந்த ஹெட்டோட கேர்ள் ஃப்ரெண்டும் அங்க இருக்கிற சமையல் இடத்துக்கு போறாங்க. சமையல் செய்யற இடத்துல ஒரு அடுப்பு மாதிரி இருக்கு. அந்த அடுப்போட கீழே குனிஞ்சு பாக்குறாங்க. கடவுளே எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு பாக்குறாங்க. எதுவுமே இல்லை. அவங்களும் அப்படியே நடந்து வந்துடுறாங்க. ஹீரோ ஒரு ஒரு இடமா பாத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த டிரைவ் பண்ணிட்டு வந்தவர் அங்க இருந்த ஒரு பானையை பாக்குறாரு. என்னடா அந்த பானையில இருக்குன்னு பார்த்தா அப்போ செஞ்சு வச்ச ஒயின்லாம் அதுல இருக்கும். இது குடிச்சா சூப்பரா இருக்கும் அப்படின்னு பாத்துட்டே இருக்கும்போது அதுக்குள்ள முழுக வச்ச ஒரு பொருள் மேல மிதந்து வரும். பார்த்து பயந்துருவாரு. என்னடா இவன் இப்பவே பயப்படுறான், நைட் ஆனா இறந்து ஓடிடுவான் போல அப்படின்னு சொல்லி எல்லாருமே வேடிக்கையா சிரிச்சுக்கிட்டே சாப்பிடுறதுக்காக பொருட்களை எல்லாம் எடுத்து வைப்பாங்க. அப்படியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டே இருக்கும் போது ஹீரோனுக்கு இந்த விஷயங்கள் பிடிக்கல. இங்க இருக்க வேணாம் நினைப்பா. அவ கண்ணுக்கு அந்த வீட்டுக்குள்ள பேய் இருக்கிற மாதிரியே தெரியும். இங்க இருந்து போயிடலாம், இது ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு கார் டிரைவ் பண்ணவனை பார்த்து முறைக்கிறான். அவனோ என்ன நீ வந்ததுல இருந்து எந்த உருப்படியான வேலையும் பண்ணல, எல்லாருமே போங்க இங்க இருக்க கூடாது சொல்லிக்கிட்டே இருக்க, நீ எதுதான் இங்க வந்த, உன்னால இங்க இருக்கிற எல்லாருக்கும் டென்ஷன் அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்கும் போது அவங்க டீம் ஹெட்டும் டே விட்றா, அவ உடம்பு முடியாம இருக்கா, அவளை எதுக்கு திட்டுற, நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுமா, மத்தெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றத அவங்க டீம் லீடர் சொல்லிட்டு இருக்காரு. ஹீரோனி அப்செட்டா இருக்கிற விஷயத்த ஹீரோ நோட் பண்றாரு. இப்ப நைட் எல்லாம் அந்த ரூம்ல கேமரா செட் பண்ணுவாங்க, லைட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. டீம் ஹெட்டோட கேர்ள் ஃப்ரெண்டா படுக்க சொல்லிட்டு சில விஷயத்தெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அதாவது பொம்மையை ஒண்ண கையில தொங்க விடுவாங்க. அந்த பொம்மைக்குள்ள அவளோட நகத்தை வெட்டி வைப்பாங்க. அவளை சுத்தி உப்பு கொட்டி வைப்பாங்க. ஏன்னா இன்கேஸ் அவ உடம்புக்குள்ள பேய் வந்தா அந்த உப்பை தாண்டி அதால வெளியே போக முடியாது அப்படின்ற மாதிரி சில விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு கேமராவை செட் பண்ணி வைப்பாங்க. பார்க்கலாம் அவளுக்குள்ள பேய் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டே இருக்கும் போது இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு வினோதமா கத்த ஆரம்பிப்பா, பயப்பட ஆரம்பிப்பா. அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கும் கார் டிரைவ் பண்ணருக்கும் பயம் வந்துடும். என்னாச்சுன்னு போய் பார்த்தா சிரிச்சுக்கிட்டே நான் சும்மா உங்களதான் பயமுத்துனேன், எனக்குள்ளெல்லாம் ஒண்ணும் வராது அப்படின்ற மாதிரி அவ வேடிக்கையா சொல்லிட்டு இருப்பா. அதாவது ஒருத்தவங்க ஆழமான தூக்கத்துல இருக்கும்போது அவங்களுக்குள்ள பேய் வந்தா கண்டிப்பா அவங்களோட பிஹேவியர் மாறும். ஆனா என் பிரைன் ரொம்ப ஸ்ட்ராங் ஆனது, அது மாதிரிலாம் எனக்கு நடக்காது அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு வேடிக்கையா பேசிட்டே இருக்கும்போது அடுத்த வாட்டி இப்படி பண்ணாதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் எல்லாம் சிஸ்டத்துல அந்த பொண்ணுக்கு ஏதாவது பிஹேவியர் மாறுதான்னு பார்த்துட்டே இருப்பாங்க. இப்படி பார்த்துட்டே இருக்கும்போது கார் டிரைவ் பண்ணி வந்தவனுக்கு போர் அடிக்கும். ரொம்ப நேரம் இங்கே இருக்கும், எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது போல, நம்ம தேவையில்லாம செலவு பண்ணி இந்த பொருளை வேற வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது டீம் எடுக்க கோவம் வந்துடும். இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், உன் இஷ்டத்துக்கு பேசுற, இங்க வந்து இழந்து போ அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுருவாரு. அவனும் அங்க வந்து இழந்து போயிடுவான். இப்ப அவரும் ஹீரோ கிட்ட, ஹீரோனி ரொம்ப அப்செட்டா இருந்தா அவளுக்கு உடம்பு முடியலன்னு நினைக்கிறேன், நீ அவ துணைக்கு போ, நான் இங்க பாத்துக்கிறேன் தனியா அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ ஹீரோனியை பார்க்க போவாங்க. ஹீரோனி பயந்து நடுங்கிட்டு இருப்பாங்க. உனக்கு என்ன ஓகேவான போது தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போகாத, எனக்கு பயமா இருக்கு, எல்லாமே என் கண்ணுக்கு தெரியுது, இங்க ஏதோ அமானுஷமான இருக்கு, பயந்துகிட்டே உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும், இங்க வெளியே அப்படின்னும் போது இப்ப வாய் யாரோ கையால மூடுறாங்க. அங்க ஒரு பாட்டியோட ஆவிதான் வாயை மூடிரும். யார்கிட்ட இதை சொல்லாதீங்க, இங்க நீ இருந்தா ஆபத்து, உடனே இவங்க எல்லாரையும் இங்க வந்து போக சொல்லு போக சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி கத்திட்டு இருப்பாங்க. அதே நேரத்துல இங்க கார் டிரைவ் பண்ணணும் வாஷ்ரூம் போலாம் நின்னுட்டே இருக்கும் போது சத்தம் கேட்கும். என்ன சத்தம் திரும்பி பார்த்தா ஒரு வித்தியாசமான பறவை, அது காக்கா மாதிரி இருக்கும், ஆனா முடி நீளமா இருக்கும். இப்படிப்பட்ட பறவையை நான் இந்த உலகத்துல பார்த்ததே இல்லையேன்னு சொல்லி அதை ஷூட் பண்ணணும்னு பின்னாடியே துரத்தி ஓடிக்கிட்டே இருப்பாரு. ஆனா அது அந்த இடத்த விட்டு வேகமா கிச்சனுக்குள்ள ஓடும். கிச்சன் எங்க போகுதுன்னு பார்த்தா அங்க அடுப்புக்குள்ளதான் அது பூந்து போகும். சே இதை போட்டோ எடுத்திருக்கலாம், எடுத்து வித்தோம்னா நல்லா பணம் வந்திருக்கும், சே மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இப்போ அந்த மெயின் வீட்டுக்கிட்ட வருவார். வந்து பார்த்தா இங்க அவரோட பாஸ் அவங்க கேர்ள் ஃப்ரெண்டும் அங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இவனுங்க வேற நேரங்கெட்ட நேரத்துல இதை பண்ணி தொலைறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போன் நோண்டிக்கிட்டே இருக்கும் போது இப்போ ஜோருன்னு மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த இடத்துல இடி சத்தம் கேட்குது. இப்போ அங்க இருந்த நம்பர்ஸ் எல்லாமே கரெக்டா 0.0 மெகா ஹெர்ட்ஸ்குள்ள வருது. அப்பனா அவளோட உடம்புக்குள்ள ஒரு ஆத்மா உள்ள வர மாதிரி அர்த்தம். இதை பார்த்துட்டே இருக்கும் போது அவருக்கே பயம் வந்துடுது. இப்போ அந்த பொண்ணு எழுந்து வெளியே நடந்து போறா. இப்ப அந்த டிரைவ் பண்ணிட்டு வந்தானோ என்னாச்சு, எதுக்கு எழுந்து போற, உனக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டே இருக்கும்போது அந்த பொண்ணோட கண்ணு வெள்ளையா மாறுது. பார்த்து பயப்படுறான். இப்ப கண்ணை திறந்து பார்த்தா இதெல்லாம் கனவுதான். ச்சே, கனவு தானா, இதுக்கு நான் இப்படி பயந்துட்டேனேன்னு சொல்லிட்டு சிஸ்டரை பாக்குறான். கேமரால அங்க அவங்க பாஸ் மட்டும் தான் இருப்பாரு, அந்த பொண்ணு இருக்க மாட்டா. அந்த பொண்ணு எங்க போயிட்டான்னு சொல்லிட்டு உடனே அவரை எழுப்பி அந்த பொண்ணை தேட சொல்லி எல்லாம் ஓடுவாங்க. அந்த நேரத்தை இங்க ஹீரோனி பயந்துட்டே இருக்கும்போது அவங்க ஆட்கள்லாம் வந்து என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு காணோம் வா தேடலான்னும் போது ஹீரோனி இல்லை என்னை விட்டு போகாத, எனக்கு பயமா இருக்கு, இங்க இருக்க நான் விரும்பல, இங்க வந்து போகணும்னு சொல்லி நடுங்கிட்டு இருப்பான். இப்ப இவங்க எல்லாமே வேகமா ஓடி போகும்போது பார்த்தா கிச்சன்ல அந்த பொண்ணு நின்றுட்டு இருப்பான். அவங்க பாய் ஃப்ரெண்டும் இங்கதான் நிக்கிறியா, எதுக்கு இங்க வந்த நீ, வா இங்க வந்து போலான்னும் போது அந்த பொண்ணு என்னை காப்பாத்து, என்னை இது கிட்ட இருந்து காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவ கழுத்தை திருப்புவா. கையெல்லாம் முறுகிட்டு இப்போ அந்த அடுப்புக்குள்ள போடுறதுக்காக போவா. அதுக்குள்ள அவங்க பாய் ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டும் பிடிச்சி இழுக்க ஆரம்பிப்பான். ஏன் இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை இழுக்கும் போது இப்போ முடியெல்லாம் அவளை அப்படியே உள்ள இழுத்துட்டு போகுது. டக்குன்னு ஒரு ரெட் கலர் கண்ணு தெரியுது. அந்த கண்ணை பார்த்து அவங்க பயந்து போகும்போது அந்த பொண்ணோட உடம்பு அதை வேகமா உள்ள இழுத்துட்டு போயிடுது. இதை பார்த்து அவன் ஃப்ரெண்டு பயந்து போயிடுவான். டேய் நீ பாத்தியாடா, அது கண்ணு ரெட்டா இருந்தது, முடி நீளமா இருந்தது, அந்த பையன் வரைஞ்ச ஓவியம் தானே இது, அப்ப இது இங்க இருக்க போல போது அவங்க அப்படியே நடுங்கிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த டீம்மேட்டும் வேற வழியே இல்லை, நீங்க என்ன பண்ணுங்க, இங்க இருக்க திங்ஸ் எல்லாம் நீ பேக் பண்ணிட்டு போ, ஹீரோவை ஹீரோனையும் கார் கிட்ட கூட்டிட்டு போக சொல்லு, நான் என் கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கல்லை பார்த்த தேடி எடுத்துக்கிட்டு இருப்பாரு அந்த அடுப்பை உடைக்க. அதே நேரத்துல அவரோட ஃப்ரெண்டும் கேமராஸ் எல்லாம் எடுக்கும் போது இப்போ அங்க ஒரு ரேடியோ இருக்கும். அந்த ரேடியோல இறந்து போனவங்க மட்டும் பேசினா கேட்கும். அந்த ரேடியோல இப்போ பாஸோட கேர்ள் ஃப்ரெண்ட் பேசுற குரல் கேட்கும். அவ உங்க யாரையும் உயிரோட விட மாட்டேன்டா, உங்க சாவு என் கையில தானான்னு சொல்லிட்டு கொடூரமா சிரிப்பா. அந்த சத்தத்தை கேட்ட அவரு பயந்து போயிடுவார். அது மட்டும் இல்லாம அந்த பொம்மையோட உடம்பு இருக்காது, தலை மட்டும் தொங்கிட்டு இருக்கும். இங்க ஹீரோவும் ஹீரோனையும் வேகமா தூக்கிட்டு போய் கார்ல இங்கே இரு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வருவாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே அவங்க பாஸ் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட போய், டேய் மச்சான் நான் உனக்கு கேட்டேன்டா, உன் ஆள் இறந்து போயிட்டான்னு நினைக்கிறேன், அவளோட வாய்ஸ் அந்த ரேடியோல கேட்டது, செத்து போனாதானே அந்த வாய்ஸ் ரேடியோல கேட்கணும் போது வாயை மூடுறா, அப்பெல்லாம் இல்ல உயிரோட தான் இருப்பா, கண்டிப்பா நான் அவளை காப்பாத்த தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த தட்டிக்கிட்டே இருக்கும் போது இப்போ அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு அடியில இருப்பா. அவளுக்கு இப்பதான் கான்சியஸ் வர விழுந்து போனான்னு பார்க்கும்போது அங்க இருந்து அந்த முடி மாதிரி ஒண்ணு அவ காதுக்குள்ள உடம்பு முகம் எல்லாத்துலயும் சுத்திக்கும். இந்த ஹீரோ வந்து நாங்க என்ன பண்றதுன்னு போது இந்த இடத்துல தான் அவன் இருக்கான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு தட்டுவாரு. தட்டும் போது சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப இவ இங்கதான் இருக்கா, அதனால தான் சத்தம் கொடுக்குற, அவளை காப்பாத்தோன்னு சொல்லிட்டு அந்த இடத்த உடச்சி அவளை காப்பாத்துக்காக ட்ரை பண்ணுவாங்க. அப்படி அந்த இடத்த உடச்சி அவளை தூக்க ட்ரை பண்ணும் போது உடனே அந்த முடி அங்கிருந்து பறந்து போயிடும். அவங்க பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டை தூக்கிட்டு வேகமா கார் கிட்ட வருவாங்க. கார் கிட்ட வரும்போது இப்ப ஹீரோனி அவங்கள பார்த்து அந்த பொம்மையை எரிச்சிங்களா, அந்த பொம்மையை நீ எரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ பேசுறதை கேட்டு எல்லாமே பயந்து போயிடுவாங்க. உடனே டிரைவர் கிட்ட, டேய் அந்த பொம்மையை போய் எரிடா, நீ தானே அந்த பொம்மையை அங்க கட்டினப்போ அப்படின்னும் போது அவனும் போறான். கரெக்டா அந்த பொம்மையை எடுக்கிறான். அந்த பொம்மையை எரிக்கிறதுக்கு பதிலா அந்த ஓட்டையிலேயே அந்த பொம்மையை போட்டுட்டு வந்துறான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த பொம்மையை எரிச்சி ஆச்சா அப்படின்னு கேட்கும்போது நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வேகமா அவங்க கேர்ள் ஃப்ரெண்டை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்காக கார் ஓட்டிட்டு போறாங்க. இப்ப அவங்க பாய் ஃப்ரெண்ட் உடனே ஹாஸ்பிட்டல்ல அவங்க கேர்ள் ஃப்ரெண்டை சேர்த்துருவாங்க. டாக்டர் எல்லாமே அவங்க அன்கான்ஷியஸா இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க கிட்ட பேசலாம்னு சொல்லும் போது இப்போ அவர் பயந்துட்டு இருப்பாரு. ஹீரோவும் கார் டிரைவ் பண்றவரும் என்ன பண்றது என்னமோ, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அவளை பாத்துக்கிறேன், என்னால் தானே அவளுக்கு இப்படி ஆச்சு, அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல வேணாம், சரியான பிறகு சொல்லிடலாம்னு சொல்லிட்டு நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் ஹோட்டல் புக் பண்ணிருக்கேன் போங்க அப்படின்றத சொல்றாங்க. இப்ப அந்த கார் டிரைவ் பண்ணவனும் போவான். ஹீரோனும் தன் தன் ரூம்ல அவங்க போய் தங்கிடுவாங்க. இப்ப அந்த கார் டிரைவ் பண்ணவனும் வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் பார்ப்பான். அப்போ அந்த பொண்ணு அந்த அடுப்புக்குள்ள இழுத்துட்டு போன வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தா அவன் சிரிக்க ஆரம்பிப்பான். இதெல்லாம் யாராவது சொன்னாங்கன்னா என்ன பைத்தியக்காரன் நினைப்பானுங்க, ஆனா இந்த ஃபுட்டேஜ் என்கிட்ட இருக்கே, இப்ப யாருமே என்ன சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் ஒருத்தருக்கு கால் பண்ணுவாங்க. என்கிட்ட சூப்பரான ஒரு ஃபுட்டேஜ் இருக்கு, உனக்கு தரணும்னா நான் கேட்டதை விட அதிகமா பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனை பேசிட்டு இப்ப அந்த வீடியோ பார்த்துட்டு உனக்கு இதெல்லாம் தேவைதாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவன் வினோதமா பேசிட்டு இருப்பான். அதே நேரத்துல எங்க ஹீரோ தூங்கிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு பயங்கரமான கனவு வரும். கணத்தை வந்து பார்த்தா தலையில ரத்தம் ஊத்துற ஒரு சின்ன பையன் ஹீரோட கழுத்தை பிடிச்சி நசுக்க ஆரம்பிப்பான். அலறச்சி எழுந்து பார்ப்பாரு, கனவு தான். இப்போ அவரோட கழுத்துல எல்லாம் காயங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்துல இங்க அந்த கார் டிரைவ் பண்ணணும் ஹாஸ்பிட்டலுக்கு போறான். அவங்க ஃப்ரெண்டு கிட்ட, மச்சான் நீ ரொம்ப நேரம் இங்கே இருக்க, நீ போய் சாப்பிடல தூங்கல, நீ போய் பண்ண, நான் இவளை பாத்துக்கிறேன்னு சொல்லும் போது அவரும் போயிடுவாரு. அவர் போன பிறகு அந்த பொண்ணு கிட்ட போய், அவனை விட நான் தானே உன்னை அதிகமா நேசிச்சேன், என்கிட்ட இல்லாதது என்ன அப்படி அவன் கிட்ட இருக்கு, அவனை போய் லவ் பண்ற, எனக்கு நீ தான் முக்கியம், எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வினோதமா பண்ணிட்டு அந்த பொண்ணை கிஸ் பண்ண போகும்போது இப்ப அவ கண்ணை திறந்துக்கிறான். நீ எழுந்துட்டியா, நான் ஆல்ரெடி சொல்லணும்னு நினைச்சாலும் மனசுக்குள்ளேயே வச்சிருந்தேன், இப்போ நான் சொல்லிட்டேன், நான் தான் உன்னை லவ் பண்றேன், நீ என்னதான் லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் பண்ண வரும்போது இப்போ அந்த பொண்ணோட வாயில இருந்து முடியெல்லாம் வந்து அவனை மர்டர் பண்ணிடுது. இப்ப காலையில ஹீரோ எழுந்துட்டு சரி ஓகே ஹீரோனியை கூட்டிட்டு போய் சாப்பிட போலான்னு சொல்லிட்டு யோசிப்பாரு. ஆனா அவ தூங்கிட்டு இருப்பாளா, போய் இப்ப கூப்பிடலாமா சொல்லிட்டே இருக்கும்போது அவளே ஓப்பன் பண்ணிடுவா. சரிவா சாப்பிட போலாம்னு சொல்லிட்டு சாப்பிடும் போது ஹீரோவும் எனக்கு பயங்கரமான கனவெல்லாம் வந்துச்சு, ஒழுங்கா தூங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இப்போ ஒரு கால் வரும். பதிலாச்சும் ஓடி போய் பார்த்தா அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு எழுந்துருவாங்க. அவங்க பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கும்போது ஹீரோனிக்கு நம்ப முடியல, அவ சைலண்டா இருப்பா. அந்த பொண்ணு என்ன நான் குணமாயிட்டேன், நான் குணமானதை நினைச்சு சந்தோஷப்படலையான்னு போது சாஸ் அப்பலாம் இல்லை, நீ ஓகே தானே, எல்லாம் ஓகே ஆயிடுச்சு, நம்ம இதுக்காக பிரச்சனை இல்லை, நம்ம நார்மல் லைஃபுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே எங்க என் ஃப்ரெண்டு அவன் வரவே இல்லைன்னும் போது ஹீரோவும் காலைல இருந்து நான் அவனை பார்க்கவே இல்லை, சாப்பிட கூட அவன் வரலன்னும் போது ஓகே அப்ப நான் அவனுக்கு கால் பண்ணி பார்க்கேன். இப்போ நைட் எல்லாமே குடிச்சிட்டு பேசிட்டே அப்படியே ரூமுக்குள்ள போறாங்க. அப்படி போகும்போது இப்போ ஹீரோனி பிரஷ் பண்ணும்போது கையை பாக்குறாங்க, கையில கை அச்சுகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஹீரோவும் தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரும்போது இப்போ டீம் லீடரோட கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கால் வரும். உடனே இங்க வா, நான் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி போன் வச்சிருவாங்க. இவங்க எதுக்கு எனக்கு கால் பண்றாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகும்போது அவங்க பாஸும் கார் எடுத்துட்டு வேகமா போவாரு. இவர் எதுக்கு பரபரப்பா இருக்காரு, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு டோர் ஓபன் பண்ணிட்டு உள்ள போய் பார்த்தா அந்த பொண்ணோட கண்ணு அப்படியே ஒயிட் கலரா இருக்கும். அதை பார்த்து ஹீரோ பயந்துருவாரு. நீ என்ன சந்தோஷமா இருக்கியா, நீ ஆசைப்பட்ட பொண்ணு உனக்கு கிடைச்சிட்டா, அதனால நீ சந்தோஷமா தான் இருப்ப, ஆனா நான் எவ்வளவு வேதனைப்படுறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே காமிக்கிறாங்க. தலையில ரத்தம் ஊத்துற ஒரு சின்ன பையன் இருப்பான். இவன் ஹீரோவோட அண்ணன். சின்ன வயசுல ஒரு விபத்துனால ஹீரோட அண்ணனுக்கு தலையில அடிபட்டுரும். அந்த டைம் ஹீரோ சின்ன பையனா இருந்தனால பதட்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த இடத்த விட்டு வேகமா பயந்து ஓடி இருப்பாரு. ஆனா அந்த டைம் அவங்க அண்ணன் உயிரோட இருந்திருப்பாரு. இவர்கிட்ட சொல்லியிருந்தா அவரை காப்பாற்ற முடிஞ்சிருக்கும். ஆனா அவர் பயந்து போனனால அவங்க அண்ணன் இறந்து போயிருப்பாரு. நான் செத்துட்டேன், இப்ப நீ மட்டும் சந்தோஷமா இருக்கியா அப்படின்னும் போது, இல்ல இல்ல நான் அப்பெல்லாம் இல்லைன்னும் போது அப்படியே பேசி பேசி நீ இப்ப சூசைட் பண்ண, நீயும் நானும் சின்ன வயசுல ஒன்னா விளையாடுவோம்ல, இப்ப வா ஒன்னா போய் விளையாடலாம். பிரைன் வாஷ் பண்ணிட்டே இருக்கும்போது ஹீரோவும் சூசைட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிப்பாரு. அதுக்குள்ளே டக்குன்னு ஹீரோயினி வந்துடுறாங்க. ஹீரோயின் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது ஹீரோக்கே தெரியுது, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, அவன் எனக்கு கால் பண்ணா நான் ரூம் கிட்ட வந்தேன், எனக்கு அது வரைக்கும் தான் ஞாபகம் இருக்கு, இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பயந்துகிட்டு இருப்பாரு. அதே நேரத்துல டீமோட ஹெட்டும் கார் டிரைவ் பண்ணிட்டே போகும்போது இல்ல இல்ல இதுக்கு காரணம் நான் கிடையாது, இது ஒரு விபத்துல தான் ஆச்சு அப்படின்னு சொல்லி அவர் பயந்துட்டு இருப்பாரு. அதாவது அவங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பேர் இருக்கிற விஷயம் இவருக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன பண்றது, இதை எப்படி சரி பண்றதுன்னு சொல்லி சிரிப்பாரு, அழுகுவாரு, சிரிப்பாரு, அழுகுவாரு. இப்படி கார் டிரைவ் பண்ணிட்டே போகும்போது டக்குன்னு ஆக்சிடென்ட் ஆயிடுது. இப்போ ஹீரோ அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட கார் டிரைவ் பண்ணவனுக்கு என்ன ஆச்சுன்னு நீ ஏதாவது கண்டுபிடிச்சி அவனை ரூம்ல போய் ஏதாவது பார்த்தேன் போது, ஆமா நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இப்போ ஒரு வாட்டி அவனை ஃபோன் கால் பண்றாங்க. பார்த்தா ஸ்விம்மிங் ஃபுல்லா அவனோட பாடி இருக்கும். அதை பார்த்து எல்லாமே கதற ஆரம்பிப்பாங்க. இப்போ அவளோட ஃப்ரெண்டு கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. இதை அவளால் நம்ப முடியல. அப்போ என் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டும் செத்ததுக்கு நான் காரணமா, என் உடம்புல இன்னும் அந்த ஆவி இருக்கா, எனக்கு பயமா இருக்கு, ஒருவேளை நான் உங்களையும் கொலை பண்ண முயற்சி பண்ண வாய்ப்பு இருக்கு, என்னை விட்டு நீங்க விலகியே போங்க, அதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கதறிக்கிட்டு இருப்பான். ஆனா ஹீரோயினியும் இங்க பார், என் கையில காயம் இருக்கு, ஹீரோட கழுத்துலயும் காயம் இருக்கு, அது எங்களையும் டார்கெட் பண்ணிடுச்சு, எப்படி இருந்தாலும் நாங்க சாக தான் போவோம், இதுக்கு ஒரே வழிதான், திரும்ப அந்த இடத்துக்கு போகணும், அப்படி போனா மட்டும்தான் இதை சரி பண்ண முடியும் அப்படின்றத ஹீரோயினி சொல்றாங்க. இப்போ ஹீரோ ஹீரோயின் அவளோட ஃப்ரெண்டு மூணு பேரும் கார் டிரைவ் பண்ணிட்டு அந்த காட்டுக்குள்ள போறாங்க. அப்படி போகும்போது அந்த பொண்ணுக்கு தூக்க தூக்கமா வரும். ஹீரோயினி தயவு செஞ்சு தூங்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. இப்ப ஹீரோயினி அவங்க அம்மாக்கு கால் பண்றா. அவங்க அம்மாவும் பாட்டி என் கனவுல வந்தாங்கடி, அந்த இடம் ஆபத்து, அந்த இடத்த விட்டு நீ வெளியே வந்துரு, அதான் உனக்கு நல்லதுன்னும் போது ஹீரோனி எனக்கு நம்ம குடும்பமே பிடிக்காதுமா, ஏன்னா நம்ம குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே பேய ஓட்டுறவங்க, இதனால என்னோட ஸ்கூல் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன புல்லிங் பண்ணுவாங்க, அது மட்டும் இல்லாம என் கண்ணுக்கு பேய் ஆவிகள் தெரியுது நான் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க, எல்லாமே என்ன வெறுக்க ஆரம்பிச்சாங்க, எனக்கு இந்த விஷயங்கள் பிடிக்கல, ஆனா இப்ப பாருங்களேன் கடைசியில நானும் பேய் ஓட்டுறவளா மாறிட்டேன் போல, இதான் என் தலையெழுத்து, மா நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேம்மா, எனக்கு ஏதாவது ஆனா கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ போனை வச்சிருவா. இதை பார்த்து அவங்க அம்மா கதறி கதறி அழுக ஆரம்பிப்பாங்க. இப்போ அவ பக்கத்துல அவங்க பாட்டியோட ஆவி இருக்கும். அவங்க பாட்டியை பார்த்த ஹீரோனியும் எனக்கு உங்களோட உதவி வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பண்ண மாதிரி அதே சடங்கு ஹீரோனி அந்த இடத்துல எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறா. பண்ணிட்டு ஹீரோ கிட்ட என்னானாலும் சரி நீ இந்த கதவு திறந்து உள்ள வந்துடவே கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகும்போது ஹீரோவும் ஹீரோனியை பார்த்து அந்த கிளப்ல நான் ஜாயின் பண்றதுக்கு காரணமே நீ தான், நீ அங்க இருந்தா அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகணும் தான் நான் அந்த கிளப்ல ஜாயின் பண்ணேன் அப்படின்றத சொல்லும் போது ஹீரோனி சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்துக்கு போறா. இப்ப ஹீரோயினை கதவு லாக் பண்ணிட்டு உள்ள போறாங்க. அவங்க ஃப்ரெண்டை படுக்க வச்சிருக்காங்க. இப்ப அவங்க மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க சொல்லும் போது ஆப்போசிட்ல அவங்க பாட்டியோட ஆவி உடம்புல போகுது. இப்ப அவங்களும் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இப்போ அது 0.0க்கு வந்துடும். அப்ப அவ உடம்புல பேய் வந்துருச்சு. ஆனா எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாம அந்த பொண்ணு படுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அவங்க பாட்டி, ஏ ஓவரா நடிக்காதடி, எனக்கு தெரியும் நீதான் இருக்கேன்னு, சீக்கிரம் இந்த உடம்பை விட்டு வெளியே வான்னும் போது சைலண்டாவே இருக்கும். உனக்குலாம் அப்படி சொன்னாலும் வேலைக்காகாது, என் கைவரிசையை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து ஒரு பொம்மையோட முடிய நெருப்புல எரிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி எரிக்க ஆரம்பிக்கும் போது இப்ப அந்த பேய் அப்படியே கதற ஆரம்பிக்குது, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி கத்தோம். அப்பவே வர சொன்னா உனக்கு இந்த நிலைமை இருக்குமா, சரி டைம் ஆயிடுச்சு, அந்த பொண்ணோட உடம்பை விட்டு வெளியே வானும் போது, ஏய் கிழவி, இந்த பொண்ணோட உடம்புல நான் இருந்தா உனக்கு என்ன பிரச்சனை, நான் நிம்மதியா இருக்கேன், எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பொண்ணோட உடம்பு கிடைச்சிருக்கு, இந்த உடம்பை வச்சு என்ன என் வாழ்க்கை நரகமா ஆண்கள்ன்றவங்கள நான் வேட்டையாட போறேன் அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு, ஆல்ரெடி இந்த கிராமத்துக்கு நிறைய ஆட்களை நீ கொலை பண்ணிட்ட, இன்னும் வெறி அடங்கலையா, எனக்கும் தெரியும் உன்னை ரொம்ப சித்திரவதை பண்ணி தான் கொலை பண்ணாங்க, ஆனா அது முடிஞ்சு போன விஷயம், அதுக்காக இந்த சின்ன பொண்ணோட உடம்பு எடுத்துட்டு நீ பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு, அந்த பொண்ணோட உடம்பை விட்டு வா, இல்லைன்னா என் கைவரிசையை காமிப்பேன்னும் போது, கிளவி நீ என்ன வேணா சொல்லு, இந்த பொண்ணோட உடம்பை விட்டு நான் வெளியே வரமாட்டேன், இந்த உடம்ப நான் விட்டுட்டேன்னா அடுத்த உடம்பு எனக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னும் போது, இவனுங்களாம் சொன்னா பத்தாது, செயல் இறங்கினாதான் வேலைக்காகும்னு சொல்லிட்டு அங்க வந்து ஒரு குச்சி எடுத்துட்டு நல்லா பள்ளிய பல்லுன்னு அடிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி அடிச்சுட்டே இருக்கும்போது அந்த பேய் என்னை விட்டு என்னை விட்டு எனக்கு வலிக்குது வலிக்குதுன்னா அந்த பொண்ணோட உடம்பை விட்டு வா, எது கத்துற அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலான்னு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி அடிச்சுட்டே இருக்கும்போது இப்ப டக்குன்னு அந்த பொண்ணு எனக்கு வலிக்குது என்ன விட்டுடே அப்படின்னு சொல்லி கதறுவா. என்கிட்ட எல்லாம் மிமிக்ரி எல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பலான்னு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி அடிச்சு அடிச்சு அடி செம்ம அடி அடிக்கும் போது இப்போ அந்த பொண்ணு அப்படியே வாமிட் பண்ண ஆரம்பிப்பா கருப்பு கலர்ல. வாமிட் பண்ண ஆரம்பிச்சோடனே இப்போ ஹீரோனி உடம்புல இருக்க அந்த பாட்டி அங்க வந்து போயிருவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோனி கண்ணத்தை வந்து பாக்குறாங்க, கேமரா லைட் எதுவுமே இருக்காது, இருட்டா இருக்கும். ஃப்ரெண்டுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு லைட் அடிச்சு பார்த்தா அவர் ஓரமா தலையை திருப்பிட்டு நின்னுகிட்டு இருப்பா. இப்போ தலையை அப்படியே 360 டிகிரி ஆங்கிள் அப்படியே ரொட்டேட் பண்ணுவா. அதை பார்த்து ஹீரோனியும் பயந்துருவா. நிறுத்து நிறுத்து, என் ஃப்ரெண்டோட உடம்பை விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லி இவங்க கதறி கத்திக்கிட்டு இருக்கும் போது வெளியே இருக்கிற ஹீரோக்கு சத்தங்கள் கேட்கும். ஹீரோனி போக கூடாதுன்னு சொன்னா ஆனா ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு போல, கேமராவும் ஆஃப் ஆயிடுச்சு, என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஹீரோ கதவு கிட்ட நிற்கும் போது அவருக்கு அவங்க அண்ணனோட குரல் கேட்கும். அண்ணன் எப்படி உள்ள போனாருன்னு கதவு ஓப்பன் பண்ணி பார்த்தா பேய் என்ன காமிக்கும்னா தான் அண்ணனாவும் அண்ணனை உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் கொலை பண்ண முயற்சி பண்றா அப்படின்ற மாதிரி வியூ காமிக்கும். இதை பார்த்து ஹீரோ கொந்தளிச்சிருவாரு. அண்ணனையே நீ எப்படி அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனை தள்ளி விட்டுட்டு ஹீரோனை கொலை பண்ண முயற்சி பண்ணும்போது இப்போ அந்த உடம்பு அப்படியே அந்த இடத்துல பறந்து வாய்க்குள்ள வந்து அந்த முடி அப்படியே வெளியே வருது. ஹீரோனுடைய டேய் முட்டாப்பயலே, அது அண்ணனடா, அது என் ஃப்ரெண்டுடா, உடம்புல பேய் இருக்கணும் போதான் ஹீரோ திரும்பி பாப்பாரு. அந்த பேய் அப்படியே சிரிச்சிட்டு இவங்க எல்லாரையும் பாக்குது. இதை பார்த்து எல்லாருக்கும் பயம் வந்துடுது. அந்த இடத்த விட்டு வேகமா வெளியே போகும்போது இப்போ அது டக்குன்னு ஹீரோவை பிடிச்சி கதவை லாக் பண்ணிடுது. ஹீரோனையும் கதவை வேகமா தட்டுவாங்க. அந்த பேய் அப்படியே ஹீரோவை முழுசா இழுத்து அந்த ஓட்டைக்குள்ள போகுது. ஹீரோனே கதவை உடைச்சிட்டு உள்ள வந்துருவாங்க. ஹீரோ கிட்ட அந்த பொம்மையா ஏறி, அந்த பொம்மையை ஏறி அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோ கையில அந்த பொம்மையா இருக்கும், தீப்பெட்டியா இருக்கும். அந்த பொம்மையை அப்படியே எரிக்க வருவாரு. ஆனா அந்த பேய் அவரோட முழுசா முடியால சுத்தி இழுத்துக்குது. ஆனா அவர் எரிச்சு வருவாரு. எரிச்ச கொஞ்ச நேரத்திலே பயங்கரமான கத்துற சத்தம் கேட்கும். இப்போ ஹீரோனே ஹீரோ இறந்துட்டாருன்னு சொல்லி கதறி கதறி அழுதுகிட்டே இருக்கும் போது ஹீரோ பின்னாடி வந்து ஹீரோனியை கூப்பிடுறாரு. சதையா இருந்தானே செத்து போயிருப்பேன், எலும்பா இருக்கனால நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஹீரோனி சிரிக்கிறாங்க. இப்ப அந்த இடத்த விட்டு வெளியே வராங்க. இப்போ கொஞ்ச நாட்கள் கழிச்சு காமிக்கிறாங்க. ஹீரோனி வந்து காஃபி ஷாப்ல ஒர்க் பண்ணும்போது ஹீரோ வராரு. ஹீரோ கிட்ட பேசிட்டே இருக்கும்போது சரி ஓகே எனக்கு ஈவினிங் வெளியே போலாமான்னும் போது எனக்கு வேணாமே, நான் ஒருத்தவங்களை பார்க்கணும், ரொம்ப முக்கியமானவங்கன்னும் போது என்ன என்னைய ஏமாத்தான்னு பாக்குறியா, யார் அந்த பொண்ணு அப்படின்னும் போது சச்சா பொண்ணெல்லாம் இல்ல, நான் ஒரு ஆளை பார்க்க போறேன், யாரு என்ன எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு எக்கச்சக்கமான கேள்வி கேட்கும்போது உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுறேன். நான் சொன்னல நான் ஒரு கோஸ்ட் நாவல் எழுதுறேன்னு சொல்லிட்டு அந்த நாவலை நான் எழுதி முடிச்சிட்டேன். ஸோ நான் அது ஒரு புக் பப்ளிஷ் பண்றவங்க கிட்ட காமிச்சேன், ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அந்த புக்கை பப்ளிஷ் பண்ண இன்வெஸ்ட் பண்றதை சொல்லிட்டாங்க. அவங்கள தான் மீட் பண்ண போறேன்னும் போது இதை கேட்ட ஹீரோனி ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. உன் லைஃப்ல நல்ல விஷயம் நடக்குதுன்னா சந்தோஷப்படாம நான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஹீரோவை கட்டி பிடிச்சிட்டு ஆல் the பெஸ்ட்னு சொல்லிட்டே இருக்கும்போது இப்போ அந்த பர்சன் கிட்ட இருந்து கால் வரும். ஹீரோ நீ இங்கே இரு, நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போவாரு. அப்படி என்னடா நீ புக்கு பப்ளிஷ் பண்ண போற, நான் படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணுவாங்க. பண்ணும்போது ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கும். அது என்ன வீடியோ ஃபுட்டேஜ்னா ஹீரோனி அவ ஃப்ரெண்ட் உடம்புல இருக்கிற பேயை அடிச்சு விரட்டும் போது அங்க இருந்த கேமரா அந்த ஓட்டிக்குள்ள விழுந்திருக்கும். லாஸ்ட் சீன்ல ஹீரோ உடம்புல அந்த பேய் இருக்கும் போது நெருப்பு பட்ட பிறகு அந்த பேய் அந்த இடத்த விட்டு போயிடுச்சுன்னு நினைப்போம். ஆனா அது கிடையாது. அந்த பேய் இப்போ ஹீரோ உடம்புல தான் இருக்குன்றதுதான் அந்த ஃபுட்டேஜ். அதை பார்த்து ஹீரோனிக்கு அப்படியே கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். இவ்வளவு நேரம் நான் பேய்கிட்டே கொஞ்சிட்டே இருந்தேன்னு சொல்லிட்டு அப்படியே ஹீரோனிக்கு அப்படியே பதட்டம் ஆரம்பிச்சிடும். இப்போ ஹீரோ அப்படியே ஹீரோனியை தொடுறாரு. இதோட இந்த படத்தை முடிகிறாங்க. ஸோ எப்படின்னு மக்களே படம், இந்த படம் வித்தியாசமா இருந்ததுல உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான படத்துல நான் உங்களை சந்திக்க வரேன். And bye.